வணக்கம் நண்பர்களே, வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னா இட்லி உப்புமா செய்ய போகிறோம். இட்லி உப்புமானா எதுனாலன்னா, நம்ம இன்னைக்கு சாயங்காலம் பார்த்தீங்களா, சாயங்காலம் டீயும் மழை நேரம் சாயங்காலம், சரி டீயும் உப்புமா வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். அதுக்காக உப்புமா செய்கிறோம். சரி, என்னைக்கு என்ன பாருங்கள், உப்புமாவுக்கு இட்லியை உதுத்து வச்சுருக்கேன். சரியா? இட்லி பார்த்தீங்களா, இட்லி உதுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பாருங்க, இது வத்தல் மிளகு. வத்தல் மிளகு இருக்குது பார்த்தீங்களா, வத்தல் மிளகு. இது கறிவேப்பிலை, கதிரப்பிலை. இது என்ன பாருங்க, பருப்பு, உளுந்தம் பருப்பு இருக்கா, இது எடுத்து வச்சுருக்கேண்ணா. அப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது என்னது, உள்ளி, வெங்காயம். ஏன்னா சின்ன உள்ளியும் போடலாம், பெரிய உள்ளியும் போடலாம். வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இது அவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். இனி நம்ம வந்து சட்டி அடுப்பில் வச்சு ரெடி பண்ணுவோம். உப்பு கொஞ்சம் உப்பும் போட்டு ரெடி பண்ணணும். சரியா? பண்ணுவோமா? வாங்க வாங்க, சட்டி அடுப்பில் வைக்க முதல்ல அடுப்பை பற்ற வைப்போம். பற்ற வச்சாச்சா? சரி சரி, எண்ணெய் விடுவோமா? எண்ணெய் விடுவோம். ஆ, எண்ணெய் விட்டாச்சு. இந்த போதுமான அளவு எண்ணெய், சரியா விட்டாச்சு. போதுமான அளவு எண்ணெய் விட்டுருக்கு. சரி, போதுமான அளவு எண்ணெய் விட்டாச்சு. சரி, அப்புறமா எண்ணெய் கொஞ்சம் காயட்டு, கொஞ்சம் கடுகு போடணும் அடுத்தது. சரி, அடுத்தது எண்ணெய் எண்ணெய் காஞ்சிட்டு இது கடுகு போடுவோமா? பாருங்க, கடுகு போடுறேன். கடுகு போட்டாச்சு பார்த்தீங்களா? கடுகு போட்டாச்சா? சரி, அப்புறமா உளுந்தம்பருப்பு போடுறேன் பாருங்க. உளுந்தம்பருப்பு போடுறேன். எடுத்து வச்சா உளுந்தம்பருப்பு போடுறேன். உளுந்தம்பருப்பு போட்டுருக்கு பார்த்தீங்களா? அப்புறமா என்ன பாருங்க, நம்ம நம்ம நல்லா கிண்டணும். ஆ, கிண்டிகிட்டே இருக்கணும். இது கொஞ்சம் கிண்டி பக்குவம் ஆன பிறகு தான் மற்றுள்ளதை போடணும். சரியா? ஆனால் உப்புமா இப்படி உப்புமா நம்ம சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் பாருங்க, அழகாக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும். அதில் இந்த மழை நேரம் பார்த்தீங்களா, சாயங்கால நேரத்துக்கு நம்ம இப்படி சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள், அழகாக இருக்கும். அடுத்தது இது கொஞ்சம் கொஞ்சம் கூட கலர் வரணும். கொஞ்சம் கலர் வந்துட்டா இனி என்ன பண்ணணும்னா, நாம் கொஞ்சம் கருவேப்பிலை என்ன இருக்குல்ல, கறிவேப்பிலை இருக்குல்ல, அது போடுறோம்.
கறிவேப்பிலை போட்டாச்சா? போட்டு நான் ஒரு கிண்டு கிண்டானா கிண்டாச்சா? கொஞ்சம் கூட ஆ கொஞ்சம் கூட கிண்டணும். என்ன பாருங்க, ஆ கொஞ்சம் கலர் ஆ கொஞ்சம் கலர் மாறிட்டு இனி என்ன பண்ணோன்னா, என்ன பாருங்க, எடுத்து வச்ச நம்ம இது உள்ளி வெட்டி வச்சு பார்த்தீங்களா, இதை போடணும். உள்ளி ஃபுல்லாக உள்ளல இனி எடுத்து போடணும். ஆனால் மழை நேரத்துக்கு சூப்பராக இருக்கு கேட்டிங்களா? உப்புமா அழகாக இருக்கும். இது வச்சுட்டு இனி இது கூட என்ன பண்ணணும்னா, இது உள்ளி கொஞ்சம் வசஞ்சு வந்த பிறகு என்ன பண்ணணும், நம்ம வத்தல் மிளகு போடணும். கேட்டிங்களா? நான் பாருங்கள், இது உள்ளி கொஞ்சம் வசஞ்சு வந்த பிறகு வத்தல் மிளகு போடணும். சரியா? அது கொஞ்சம் நேரம் ஆகும். ஆ சரி, இருந்தாலும் உள்ளி கொஞ்சம் இதாகணுமே, உள்ளி வசஞ்சு வரணுமே. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் ஆகணும். அப்போ தான் உள்ளி கொஞ்சம் வசஞ்சு வரும். பார்த்தீங்களா? ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க, அழகாக இருக்கும். நம்ம வந்து இட்லி உப்புமா இது. சரியா? இட்லி உப்புமா சூப்பராக இருக்குது, அழகாக இருக்கும். இது நம்ம எப்படின்னா, இன்னைக்கு காலையில் செய்த இட்லி பாருங்கள், இதுக்கு வேண்டி இட்லி செய்யலை. காலையில் நம்ம இட்லி வச்சுருந்தா வீட்டில், அப்போ அந்த இட்லி என்ன பண்ணோன்னா, சரி மீதி இருந்தோடனா சரி நம்ம சாயங்காலம் சாயங்காலம் சாய கூட உப்புமா சாப்பிட்டா சூப்பராக இருக்குமே, இந்த மழைக்கு நல்லா இருக்கும் பார்த்தீங்களா? அதுக்காக தான் நம்ம காலையில் உள்ள இட்லி எடுத்து உப்புமா ஆக்குறது. சரியா? நான் பாருங்க, கொஞ்சம் ஆ இன்னும் கிளியர் ஆகல, இன்னும் கொஞ்சம் கூட வசந்து வரணும். ம் பார்த்தீங்களா? ஆ சரி, இனி கொஞ்சம் என்ன பண்ணோம்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த வத்தல் மிளகாய் இருக்குல்ல, அதை போடணும் பாருங்க. வத்தல் மிளகாய் போடட்டா? வத்தல் மிளகாய் வெட்டி வச்சுட்டா, வெட்டி வச்சு பார்த்தீங்களா, அதை நம்ம போடுறோம். சரியா? போட்டாச்சு. எது போட்டுக்கிட்டானோ. சரியா?
அழகாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிட்றது அருமையாக இருக்குமா, நல்லா இருக்கும். ஏன்னா கொஞ்சம் லைட்டாக உப்பு போடணும் பாருங்கள். லைட்டாக நம்ம தேவையான அளவு உப்பு போடணும். சரியா? எவ்வளோ நம்ம தேவையான அளவு இருக்கோ அந்த அளவுக்கு உப்பு போடணும். சரியா? என்ன பாருங்க, நம்ம தேவையான அளவு உப்பு போடுறோம். சரியா? உப்பு போட்டாச்சு. ஏன்னா இட்லியில் வந்து இப்போ நான் வந்து உப்பு கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே இட்லி நம்ம சமையல் காலையில் இட்லி வைக்கும்போது உப்பு லைட்டாக போட்டிருக்கேன் இல்லை, அதனால் உப்பு உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அப்போ கரெக்டாக மேட்ச் ஆகி கிடைக்கும். சரியா? நான் பாருங்க, வெங்காயம் ஓரளவு வசஞ்சு வந்துட்டா இன்னும் கொஞ்சம் கூட வசங்கணும் இல்லையா? வெங்காயம் ஆமாம், பார்த்தீங்களா? கொஞ்சம் கூட வெங்காயம் வசந்தாலும் நல்லா இருக்கும். பார்த்தீங்களா? ஆ, சூப்பராக இருக்குது இல்லையா? இனி இப்போ ரெடி ஆகிட்டா இல்லை, இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு செகண்ட் கூட ஆகணும். பார்த்தீங்களா? அப்படி இருக்கட்டும் இல்லையா? நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் பாருங்க. மாலை நேரம் மழை, இப்போ மழை இருக்கிறனால மாலை நேரத்துக்கு நம்ம சாயை வச்சு உப்புமா சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் பாருங்க, அழகாக இருக்கும். சரி, இப்போ நம்ம வந்து இதை தட்டுறோம். சரியா? ம், தட்டட்டா? தட்டுறேன். உப்புமா எடுத்து போடுறேன் பாருங்க. உப்புமா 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 என்ன பாருங்க. ஆ, சூப்பராக இட்லி. நமக்கு இட்லி உதிர்த்து வச்ச இட்லியை போட்டாச்சு. பார்த்தீங்களா? இனி கிண்டணும். உதிர்த்து வச்ச இட்லியை போட்டாச்சு. இனி அதை கிண்டணும். சின்ன சட்டி எடுத்துட்டோம் பார்த்தீங்களா? அதனால தான் அது களை இருக்குல்ல பார்த்தீங்களா? கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா இருக்கும். அப்படிதானே? நான் நினச்சேன் சரி இது கொஞ்சம் போல தான் இருக்குது, நமக்கு வந்து இதில் செட் ஆகும்னு நினச்சேன். ஆனால் இதில் வந்து செட் ஆகலை பார்த்தீங்களா? கொஞ்சம் களையும். ம், சரி பரவாயில்ல, இருந்தாலும் களையாமல் எடுக்காமல் நம்ம செய்கிறோம். அப்படிதானே?
கலையிற நம்ம என்ன செய்ய முடியும்? சின்ன சட்டி பார்த்தீங்களா எப்படி நல்லா பரண்டுட்டா? எப்படி பாருங்க, உப்புமா ஓகே. இனி நமக்கு எடுத்து வச்சு சாப்பிட்லாம். உப்புமா ரெடியாகி வருது, பக்குவமாகி வருது. சரியா? உப்புமாய் பக்கமாய் வருது. இட்லி உப்புமா, இட்லி உப்புமா பக்குவமாகி வருது. இந்த பாருங்க, நல்லா எப்படி உதிர்த்து வருது பார்த்தீங்களா? நம்ம நல்லா ஆனால் நல்லா க அப்படி கலட்டி கிண்டணும், நல்லா கிண்டணும் பாருங்க. சரியா? ஓகே. இனி இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னா லைட்டாக மல்லித்தழை, என்ன பாருங்க, மல்லித்தழை எடுத்து வச்சுட்டு பாருங்க. இதை அப்படி லைட்டாக போடணும். மல்லித்தழை வெட்டி வச்சுருக்கேன், அதை எடுத்து போடணும். சரியா? கொத்தமல்லி தழை. சரியா? கொத்தமல்லி தழை போட்டாச்சா? இது கொத்தமல்லி கீரை. சரியா? தெரியல, கொத்தமல்லி கீரை. ஆமாம், அதில் போட்டு அடுத்த ஒரு கிண்டுறேன். சரி, ஓகே. சரி, ஓகே, சரி, சூப்பராகிட்டு பாருங்க. எப்படி பாருங்க, நல்லா இருக்கா? என்ன பாருங்க, சூப்பராக இருக்கா? அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பூ போல் இருக்குது. ஆ, நம்ம இது சாப்பிடக்கு டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. வாங்க நம்ம சாப்பிடுவோமா? வாங்க எல்லோரும் வாங்க, நம்ம சாப்பிடுவோம். சரியா? உங்கள் வீட்டிலேயும் இப்படி ஏதாவது மீதி இருந்துன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி இட்லி எடுத்து வச்சு உப்புமா போட்டுருங்க, சூப்பராக இருக்கும். வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். சரியா? மீதி உள்ள இட்லி எடுத்து. சரியா? ஓகே, மீதி உள்ள இட்லியில் இது ஒரு உப்புமா. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.